வணக்கம் எல்லோருக்கும். நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். மன அமைதியை தேடி அப்படின்ற ஒரு சிந்தனையில் எனக்கு நானே தேடிக்கொள்கின்ற ஒரு விஷயந்தான் இந்த பதிவு. இது உங்களுக்கும் பயனுள்ள பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சி தான் நான் இப்போ இதை பேசுகிறேன். எதையோ நினச்சி, எதையோ யோசித்து, எதை எதையோ தேடி போய்கிட்டே இருக்கும்போது மன அமைதி மட்டுமே தேடிக்கிட்டே இருக்க வேண்டிய சூழலாக இருக்குது. அந்த மன அமைதியை எப்படி நம்ம தேடுவோம்? எங்கே போய் தேடுவோம்? நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. ஏன்னா மன அமைதி நமக்குள்ளே தான் இருக்குது. அது எதில் அந்த மன அமைதியை தேடலாம் அப்படின்னா, கவர்ச்சிகரமான விஷயங்களோ, தேவையில்லாத ஒரு ஒரு நமக்கு எதெல்லாம் ஈர்ப்பை கொடுக்கிறதோ, எதையெல்லாம் நமக்கு பிடிச்சிருக்கிறதோ அதெல்லாம் நமக்கு மன அமைதியை தராது. நான் யோசித்த விஷயத்தில் நிறைய காலங்கள்லேருந்து ரொம்ப அனுபவப்பட்டு பட்டு திருந்துகிற ஒரு விஷயமா பார்க்குறேன் இந்த அனு அமைதியை. எப்போவுமே நம்ம தேடி ரசித்து தேடி போகிற விஷயங்கள் அனைத்துமே நம்மளை வந்து பெரிய ஒரு துன்பத்தில் தான் ஆழ்த்துது. அப்படியேப்பட்ட சூழலில் நாமெல்லாம் எப்போ வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை நம்ம வாழுவோம் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கறதுக்கு நேரம் இல்லாமல் நம்ம அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு நிம்மதியை தேடி போயிட்டு பணத்தை தேடி போயிட்டுருக்குறோம், நல்ல மனிதர்களை தேடி போயிட்டுருக்குறோம், நல்ல அன்பை தேடி போயிட்டுருக்குறோம். இத்தனை தேடல்கள் மத்தியிலும் நல்ல உறக்கத்தை தேடி போயிட்டுருக்குறோம். இது எதுவுமே கிடைக்குதா அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது எதுவுமே அறகுறையாக தான், எதுவுமே நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையாக தான் இருக்குது. அப்போ நம்ம எப்போ நிம்மதியாக வாழ்வோம் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது, தனக்கு இந்த வாழ்க்கை போதும் அப்படின்னு நினைக்கும் போது மட்டும்தான் நம்மளால் நிம்மதியாக வாழ முடியும். ஒரு மனிதன் வந்து அடுத்து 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 அடுத்துன்னு ஒவ்வொரு நிகழ்வாக போகும்போது ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது நமக்குள்ளே எழுகின்ற ஆசைகள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நிகழ்வு, அந்த ஆசை வந்து அது ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது அவங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே போணுச்சுன்னா நீங்கள் ஒரு காலமும் நிம்மதியாக இருக்க முடியாது. எப்போவுமே நமக்குன்னு எது பிடிச்சிருக்கோ அது கடைசி வரைக்கும் உங்களுக்கு அது மனசில் அந்த பிடித்தம் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அது உங்கள் வாழ்க்கை எப்போவுமே நிம்மதியாக இருக்கும். பாரதியார் சொன்ன மாதிரி தான், அது நண்பராக இருந்தாலும் சரி, கணவியாக இருந்தால் கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அது காதலாக இருந்தாலும் சரி, அது காதலியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே மனைவிக்கு இது சொன்னது தான். அந்த நிம்மதியான ஒரு அன்பு, ஒரு உறவு எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒருத்தரை மேலே அன்பு எப்படி செலுத்தணும் அப்படின்னா, அன்றன்றும் புதியதடி ஆருயிரே நீ கொடுத்த இன்பம் அப்படின்ட்டு பாரதியார் சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரி ஒருத்தரோடையே புதுவிதமான சந்தோஷங்களை ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக அனுபவிக்கின்ற போது மட்டும்தான் வந்து ஒருத்தர்கிட்டையே பல்வேறு விதமான ஆங்கிளில், பல்வேறு விதமான சூழலில், பல்வேறு விதமான ஆச்சரியங்களோடு அவங்களோட அன்பை வந்து நாம் பகிர்ந்து கொடுத்தோம்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கும். நம்ம குணங்களில் நம்மளுடைய அறிவை எப்போது நம்ம எல்லாம் வந்து நிம்மதியாக வச்சுக்கணும் அப்படின்னா, நிறைய விஷயங்களை வந்து மனம் விட்டு பேசுங்க நம்ம பிடிச்சவங்களோட. அதேமாரி மனம் விட்டு வாசிங்க புத்தகங்களை. புத்தகங்களை வாசிக்க வாசிக்க தான் முகம் அழகு பெறும், குணம் அழகு பெறும், வாழ்க்கை பொலிவு பெறும். மன அமைதி எதில் நான் கண்டுக்கிட்டேன் அப்படின்னா, என்னுடைய அனுபவத்தில் புத்தகம் வாசிக்கும் போது தான். நிறைய ஆசைகளோடு நிறைய தேடல்களோடு எங்கெங்கேயோ தேடி தேடி அலைஞ்சி மன அமைதியை கெடுத்த பிறகு நான் என்னை நானே சுத்திகரிக்க செய்யக்கூடிய ஒரு வேலை என்னென்னா புத்தகத்தை படிக்கிறது தான். அந்த புத்தகம்தான் நான் என் என்ன அதாவது புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க இல்லையா? அந்த அகத்தை நான் சுத்தப்படுத்துவது என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் உண்மை உண்மையோடு நடந்து கொள்வது, இன்னொரு பக்கம் அந்த அகத்தை சுத்தப்படுத்துவதற்கு நான் எடுத்துக்கொள்கின்ற ஒரு ஆயுதம் என்னென்னா நல்ல புத்தகங்கள். வாசிக்க வாசிக்க தான் நானே கொஞ்சம் என்னையும் நான் வந்து ஒரு நிலையான ஒரு ஒரு இடத்துல நம்ம இருக்கிறோம், எதை தாண்டி நம்மை தாண்டி எந்த ஒரு விஷயமும் நடக்காது அப்படின்ற அளவுக்கு இந்த புத்தகங்கள் என்னை கொண்டு செல்கின்றன. மன நிம்மதியை தருகின்ற ஒரு அற்புத மருந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மிகச்சிறந்த புத்தகங்களே. அந்த நிலையை மன மன அமைதியை தரக்கூடிய நிறைய விஷயங்கள் இருந்தாலும் உங்களை வாசிப்பதில் உங்களுடைய வாழ்க்கை மாறும், உங்களுடைய குணங்கள் மாறும், உங்களுடைய குணங்கள் பொலிவு பெறும், உங்களுடைய எண்ணங்கள் வந்து பரிசுத்தமாக இருக்கும், மனம் நிம்மதியடையும். இதை உணர்ந்தால் உங்கள் வாழ்க்கை எப்போதுமே சிறப்புதான். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.